நீங்க 8ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கீங்களா? அரசு வேலை கிடைக்கும்னா நம்புவீங்களா? ஆமாங்க. அதுவும் எக்ஸாம் இல்லாம ரூ. 19,500 பிளஸ் சம்பளத்தோட உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்திருக்குங்க. Hello friends, welcome back to my channel. ஆமாங்க, நம்ம தமிழ்நாடு லா டிபார்ட்மெண்ட்ல இருந்து 2026க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன, செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். இதே மாதிரி லேட்டஸ்ட் தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்புகளுக்கு டெய்லியும் உங்களுக்கு வேணும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ டிரைவர் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 5 வேக்கன்சிஸ்ங்க. 5 வேக்கன்சிஸ் அவங்க ரிசர்வேஷன் படி ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜென்ரலுக்கு 1, எஸ்சிக்கு 1, எம்பிசிக்கு 1, பிசிக்கு 1 மற்றும் ஜென்ரலில் விடோக்கு 1 அப்படின்னு சொல்லி வேக்கன்சிஸை ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் மினிமம் 8th pass பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மினிமம் 18 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓசியாக இருந்தால் 32 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். பிசி, எம்பிசி, டிசியாக இருந்தீங்கன்னா 34 வயசு வரைக்கும், எஸ்சி, எஸ்டினா 37 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. ரைட் சைடில் உங்கள் ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிங்க. ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஒட்டிட்டு ரைட் சைடில் உங்களோட நேம் கேபிட்டல் லெட்டரில் கேட்டிருக்காங்க. கேபிட்டல் லெட்டரில் இங்கிலீஷில் வந்து எழுதிங்க. அடுத்தது உங்களோட அப்பா பேர் இல்லைன்னா உங்களோட ஹஸ்பண்ட் பேர் கேட்டிருக்காங்க. அடுத்தது உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அடுத்தது உங்களுக்கான கல்வி தகுதி, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர், அடுத்தது உங்களோட கம்யூனிட்டி அண்ட் ரீஜன் கேட்டிருக்காங்க. அடுத்தது உங்களோட நிரந்தர அட்ரஸ், அடுத்தது உங்களோட கான்டாக்ட் பண்ணுறதுக்கான கம்யூனிகேஷன் அட்ரஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது உங்கள் மேலே ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாவது கேஸ் இருக்கா, பெண்டிங் கேஸ் இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. இருக்குன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் எழுதிங்க, இல்லைன்னா நோ அப்படின்றது வந்து எழுதிக்கங்க. அடுத்தது இது கூட என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணுறீங்களோ அதற்கான டீட்டெயில்ஸ் எழுதிங்க. கடைசியாக உங்களோட சிக்னேச்சர் மறக்காமல் வந்து போட்டிருக்குங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிக்கிட்டு அவங்க சொல்லியிருக்க address the Advocate General of Tamil Nadu, High Court, Chennai 600104 இந்த அட்ரஸுக்கு 16/2/2026க்குள்ளே நீங்கள் கொரியர் பண்ணிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த டேட்குள்ளே உங்கள் கொரியர் வந்து அந்த ஆஃபீஸுக்கு ரீச் ஆகிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது கூட சில டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்க அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட உங்களோட ஆதார் கார்டு, உங்களுக்கான சர்டிஃபிகேட்டு, உங்களுக்கான driving licence, 4 wheeler driving licence, உங்களுக்கான ஏஜுக்கான ப்ரூஃப் ஏதாவது ஒன்று கேட்டிருக்காங்க. உங்களுக்கு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதற்கான டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி போஸ்டல் கவரில் 70 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி the Advocate General of Tamil Nadu, High Court, Chennai 600104க்கு நீங்கள் 16/2/2026க்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் கொரியர் வந்து அங்கே ரீச் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பருக்குமே தெரிவிங்க. Thank you so much for your support friends.